ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா 4:7. இந்த வார்த்தை நீங்க கவனமா கேட்பீங்கன்னா, பெரிய பர்வதமே என்றால் பெரிய ஒரு மலையை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மலைகள் எல்லாம் நொறுங்கி போகும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்வதை நாம் பார்க்கிறோம். எப்படி அது தள்ளுண்டு போகும்னு சொன்னாரே. அப்போ ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ கடுகளவு விசுவாசம் இருந்தால் அந்த விசுவாசமாகப்பட்டது பெரிய பர்வதத்தை கூட நகர்த்தக்கூடியது என்று சொன்னார். இந்த செருபாபேல் என்பவர் நல்ல ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தபடினால அவனுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய் என்று அந்த மனிதனை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவன் ஜெபித்து தலைக்கல் ஆகிய மூளைக்கல் ஆகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிருபை உள்ளவர் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த கிருபை ஆனதுதான் எல்லாரும் ஆர்ப்பரிப்பதற்கான ஒரு காரியத்தை ஆண்டவர் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த ஒரு அவருடைய கிருபை இல்லாம அவரை நம்ம ஆர்ப்பரிக்கவும் முடியாது, அவருடைய கிருபை இல்லாம நாம் வாழ்வும் முடியாது. கிருபை என்பது இரக்கம், இரக்கம் என்பது தயவு. அந்த தயவு கிருபை எல்லாம் ஒன்றாக இருக்கிறபடினால அந்த தலைக்கல்லை நாம் கொண்டு வரும் பொழுது அவர் எல்லாரும் சேர்ந்து அவரை ஆராதிக்கிறவர்களாக ஆர்ப்பரிப்பவர்களாக இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு கிருபை உள்ள தேவனாய் இருக்கிறபடியால் இந்த நாட்களிலே அவர் கிருபை உள்ளவராய் இருக்கிறபடினால் இந்த நாட்களில் நாம் அவரை அண்டிக் கொள்வோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் நம்மளை பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாறும் பொழுது எல்லாம் நமக்கு முன்பாக சம பூமி ஆகும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வோம், சத்தியத்தை அறிந்து கொள்வோம், சத்தியம் நம்மளை விடுதலையாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.